அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதவியல் பாடத்திலேருந்து கலப்பெண்கிற தலைப்பில் ஜேஇ ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு கேட்கப்பட்ட ஒரு வினாவை பார்ப்போம். இந்த வினா polar form of complex number, அதாவது கலப்பெண்ணின் துருவ வடிவம் அப்படிங்கிற உப தலைப்பில் கேட்டிருக்காங்க. வாங்க வீடியோவுக்கு போவோம். Polar form of complex number இந்த தலைப்பில் கேட்கப்பட்டிருக்க வினா வினா என்னன்னா R E of Z one equal to mod Z one minus one, R E of Z two equal to mod Z two minus one மற்றும் argument of Z one minus Z two equal to pi by six எனுமாறு உள்ள இரு கலப்பெண்கள், ரெண்டு கலப்பெண்கள் சூஸ் பண்றாங்க, Z one comma Z two ரெண்டு கலப்பெண் எனில் I M of Z one plus Z two equal to கேட்டிருக்கிறது I M of Z one plus Z two, அதாவது ரெண்டு கலப்பெண்ணினுடைய கூடுதல் அதனுடைய ஐஎம், ஐஎம்னா என்னன்னா கற்பனை பகுதி என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப option A two by root three, option B two root three, option C root three by two, option D one by root three. இது ஜேஇ மெயின் ரெண்டாயிரத்தி இருபதுல கேட்கப்பட்ட வினா. இந்த வினாவை நீங்க தீர்வு கண்டுபிடிக்கணும். அதுக்கு உங்களுக்கு சில கருத்துருக்கள் தேவைப்படுது. அதாவது ரியல் பார்ட் ஆஃப் இசட்னா என்னன்னு தெரியணும். ஒரு இசட் கலப்பெண்ணினுடைய துருவ வடிவம், that is argument of Z one minus Z two, ரெண்டு கலப்பெண்ணை கழிச்சு அதனுடைய வீச்சு என்னன்னு தெரியணும். அதுக்கப்புறம் ரெண்டு கலப்பெண்ணினுடைய கூடுதல் அதனுடைய கற்பனை பகுதி, that is I M of Z one plus Z two. இந்த கான்செப்டெல்லாம் தெரிஞ்சாதான் இந்த கணக்குக்குள்ள நாம போக முடியும். அப்போ ஆக மொத்தமா இந்த க கொஷினுக்கு ரெண்டு கலப்பெண் இசட் ஒன் இசட் டூ ரெண்டு கலப்பெண் தேவைங்கிறது மைண்ட்ல இருக்கணும் எப்பொழுதுமே. இப்போ இதனுடைய கான்செப்ட் ஒன்று ஒன்றா பார்ப்போம். கலப்பெண்ணின் செவ்வக வடிவம். ஒரு கலப்பெண்ணோட செவ்வக வடிவம் எப்படி இருக்கணும்? That is Z is equal to X plus ஐஒய்னு சொல்றோம் பாருங்க, அதுதான் அந்த கலப்பெண்ணினுடைய செவ்வக வடிவம். அதனுடைய மெய்ப்பகுதி என்ன? எக்ஸுங்கிறது மெய்ப்பகுதி. அதனுடைய கற்பனை பகுதி என்னன்னா ஒய், கற்பனை பகுதி. இங்க இதுக்கு ஒரு முற்றொருமை. இந்த முற்றொருமை எட்டாம் வகுப்புல நம்ம படிச்சிருக்கோம். அதாவது இந்த இடத்துல கலப்பெண்ணின் செவ்வக வடிவம் என்னென்ன கொடுத்துருக்காங்க? Z is equal to X plus I Y. இதனுடைய எக்ஸுங்கிறது மெய்ப்பகுதி, மெய்ப்பகுதி ஒய்ங்கிறது இதனுடைய கற்பனை பகுதின்னு நமக்கு தெரியும். அடுத்தது இதனுடைய முற்றொருமை என்னன்னா A minus B whole square, அதாவது A square minus two A B plus B squared. இது தெரியணும் முற்றொருமைகளில். அதே மாதிரி ப்ளஸ்லேயும் தெரியணும். A plus B whole square is equal to A square plus two A B plus B square. அடுத்தது மூன்றாவது முற்றொருமையா A squared minus B square is equal to A plus B into A minus B. இந்த மூன்று முற்றொருமைகளும் நாம் எட்டாம் வகுப்புல நம்ம படிச்சிருக்கோம். இது எப்பொழுதுமே நம்மளுடைய ஞாபகத்துல இருக்கணும். அடுத்தது வீச்சு. ஒரு கலப்பெண்ணினுடைய வீச்சு எப்படி கண்டுபிடிக்கிறது? இது ஆர்இ ஆஃப் that is இது ஐஎம்எஃப், அதாவது இது மெய்ப்பகு மெய்யச்சு, இது கற்பனை அச்சு, இது அதனுடைய ஆதி. இப்போ ஒரு கலப்பெண் எடுக்கிறேன், இசட். இசட்டுங்கிற ஒரு கலப்பெண் எடுத்திருக்கேன். Z is equal to X plus I Y. இந்த எக்ஸுங்கிறது மெய்யச்சை குறிக்கும், இந்த ஒய்ங்கிறது கற்பனை அச்சை. இப்போ இந்த கலப்பெண் இங்கிருந்து இது ஒரு வெக்டர் வடிவில் இருக்கு. இந்த தூரம் இதனுடைய கற்பனை அச்சு ஒய்யை குறிக்கிற தூரம், இது எக்ஸை குறிக்கிற தூரம். இப்போ இதனுடைய வீச்சுன்னா என்னன்னா எக்ஸ் அச்சு, இந்த மெய் அச்சுலேருந்து இது எவ்வளோ பாகை விலகி இருக்கு, எவ்வளோ தூரம் இது கடந்திருக்கு, இதை தான் வந்து கோணங்கிறோம். அதாவது ஆல்ஃபா, அதாவது இதனுடைய முதன்மை வீச்சு. இது முதல் கால் பகுதியில் இருக்கிறதுனால தீட்டா is equal to alpha. இந்த ஆல்ஃபாவை எப்படி கால்குலேட் பண்றதுன்னா tan inverse tan inverse இதனுடைய கற்பனை பகுதி என்னன்னு பாருங்க, that is I M of Z over R E of Z, R E of Z, I M of Z over R E of Z, அது that is tan inverse y by x. இதுதான் இதனுடைய வீச்சு. இதை தான் நம்ம என்ன சொல்றோம் இங்க வீச்சு, ஆர்குமெண்ட், ஆர்குமெண்ட்டுன்னு சொல்றோம். அடுத்ததான் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கணக்குல முதல் கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க, அதாவது மாடுலஸ் Z one minus ஒன்னுங்கிறது equal to R E of Z one, R E of Z one. மொதல் அந்த கலப்பெண் இசட் ஒன்னுங்கிறது என்ன, நம்ம அதை சூஸ் பண்ணிக்கணும். இசட் ஒன்னுங்கிறது X one plus I Y one. இசட்டுங்கிற ஒன்னு என்னன்னு எடுத்திருக்கோம், X one plus I Y one. அப்போ இங்கே சப்ஸ்டியூட் பண்ணும்போது X one plus I Y one minus one, இதனுடைய மெய்ப்பகுதி என்னன்னா இதை தான் அதனுடைய மெய்ப்பகுதின்னு நம்ம சொல்கிறோம், எக்ஸ் ஒன். ஓகே, இதுக்கு இது மாடுலஸ் அப்ளை பண்ணும். மாடுலஸ் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதை மெய்ப்பகுதியாக தனியாக பிரிச்சுக்கணும். என்னுடைய மெய்ப்பகுதி என்னன்னா X one minus one bracket போட்டுக்கோங்க, அப்போ தான் நமக்கு தப்பு இல்லாமல் வரும். இது மெய்ப்பகுதி, இது கற்பனை பகுதி, is equal to x one. இப்போ மட்டும் அப்ளை பண்ண போகிறோம். மாடுலஸ் அப்ளை பண்ணும்போது ரூட் ஆஃப் மெய்ப்பகுதி square, that is x one minus ஒன்று ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி square equal to x one. இப்போ இந்த இடத்துல ரூட் இருக்கிறதுனால இருபுறமும் நம்ம என்ன பண்ணோம், வர்க்கப்படுத்தும் போது இந்த வர்க்க மூலம் வந்து கேன்சல் ஆகிடும். அப்போ எப்படி மாறும்னா இந்த இடத்துல x one minus one whole square plus y one square equal to வர்க்கப்படுத்தும் போது இந்த இடத்துல வர்க்கம் வரும், இங்கே வர்க்க மூலம் கேன்சல் ஆகிடும். இங்கே தான் முற்றொருமை நான் பயன்படுத்துகிறேன். X one minus one whole squared. இங்கே முற்றொருமை பயன்படுத்தும் போது நாம் கவனமாக இருக்கணும். ஃபார்முலா நம்ம என்ன கொடுத்துருக்கோம் முற்றொருமையில்? மைனஸ். இந்த ஃபார்முலாவை நம்ம அங்கே பயன்படுத்த போகிறோம். A minus b whole squared என்ன? A squared minus two A B plus b squared. அப்போ x one square minus two x one plus one plus y one square equal to x one square. இப்போ ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த டேர்ம் காமனாக இருக்கும். அதுக்கப்புறம் இதை ஆர்டர் பண்ணுறேன். Y one square minus two x one plus one equal to zero. இது ரெண்டு கேன்சல் ஆகணும், இங்கே பேலன்ஸ் ஜீரோ. இது முதல் கண்டிஷனோட சமன்பாடு. முதல் கண்டிஷன் என்ன பயன்படுத்தியிருக்கோம்? R A of Z one is equal to modulus Z one minus ஒன்னு எடுத்திருக்கோம்ல, இதனுடைய சமன்பாடு. இதே மாதிரி சிமிலர்லி, அதாவது இரண்டாவது கண்டிஷனுக்கு என்ன ஃபார்முலா கிடைக்கும்னா ஒய் டூ அதனுடைய கலப்பெண் வந்து ரெண்டு நம்ம எடுத்தோம்னா y two minus two x two plus one equal to zero. இது இரண்டாவது கண்டிஷன்லேருந்து கிடைக்கப்பட்ட சமன்பாடு. இப்போ இந்த ரெண்டு சமன்பாடையும் மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணும்போது ஒன் மைனஸ் டூ, அப்போ y one squared minus two x one plus one minus y two squared minus two x two plus one equal to zero. இங்கே இப்போ ம ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ண போகிறோம். இந்த இடத்துல y one squared minus two x one plus one minus y two squared minus into minus plus two x two minus one equal to zero. இப்போ இந்த இடத்துல குரூப் பண்ணணும். எப்படி குரூப் பண்ணால் y தனியாக y one squared minus y two squared group பண்ணிக்கிறோம். அடுத்தது மைனஸ் டூவை வெளியில் எடுக்கிறேன் இந்த இடத்துல x one minus x two plus one minus one cancel ஆயிடுச்சு. இப்போ இதில் ரைட் சைடு கொண்டு போகிறேன். இதை A minus A square minus B square முற்றொருமை இங்கே பயன்படுத்துகிறேன். அதாவது y one plus y two into y one minus y two is equal to, இதை அப்படியே நான் வலது பக்கம் போ போகும்போது ரெண்டு into x one minus x two. இப்போ இதை டினாமினேட்டர் கொண்டு வரேன் இந்த இடத்துல. அப்போ y one minus y two வகுத்தல் x one minus x two equal to ரெண்டும் கீழ் இது டினாமினேட்டருக்கு போகுது y one plus y two. அப்போ y one minus y two வகுத்தல் எக்ஸ் ஒன் மைனஸ் எக்ஸ் டூவோட மதிப்பு எவ்வளோனா ரெண்டும் கீழ் y one plus y two. இது ஒரு முக்கியமான சமன்பாடு. இந்த சமன்பாடை நான் மூணுன்னு வச்சுக்கிறேன். இப்போ அடுத்ததான் மூணாவது சமன்பாடை பயன்படுத்துகிறேன். Argument of argument of z one minus z two equal to எவ்வளோன்னா pi by six. Z ஒன்று என்னங்கிறது உங்களுக்கு தெரியும், x one plus i y one. Z டூங்கிறது உங்களுக்கு x two plus i y two. அப்போ இசட் ஒன் மைனஸ் இசட் டூங்கிறது என்னன்னா x one minus x two plus i y one minus y two. இப்போ இதுக்கு ஆர்குமெண்ட்டு. அப்போ argument of z one minus z two என்னன்னா tan inverse கற்பனை பகுதி y one minus y two divided by x one minus x two மெய்ப்பகுதி is equal to pi by six. அப்போ tan pi by six எவ்வளோனா tan முப்பது பாகை. tan முப்பது பாகை one by root three. Tan முப்பது எவ்வளோ வருது? One by root three. அப்புறம் இந்த y one இந்த பார்ட் இருக்கு பாருங்க, y one minus y two by x one minus x two, இதனுடைய வேல்யூ எவ்வளோனா two by y one plus y two, two by y one plus y two. இப்போ இந்த இடத்துல குறுக்கு பெருக்கல் நான் அப்ளை பண்ணும்போது y one plus y two is equal to two root three. குறுக்கு பெருக்கல் பண்ணோம்னா நமக்கு இந்த வேல்யூ. இப்போ இந்த y one plus y two என்னன்னா இது ரெண்டு கலப்பெண்ணினுடைய கூடுதல். அதாவது z one plus z டூவை நான் இங்கே கால்குலேட் பண்ணி பார்த்தேன்னா x one plus x two plus i, அது மாதிரி y one plus y two. இப்போ கணக்கில் என்ன வந்திருக்குன்னா y one plus y two, அதாவது z one plus z டூவின் கற்பனை பகுதி. இதை எப்படி நம்ம எழுதலாம்னா ஐஎம் ஆஃப் முதல் கலப்பெண் z one plus z two, கற்பனை பகுதி என்னன்னா டூ ரூட் த்ரீ. இப்போ ஆப்ஷன்ல நம்ம செக் பண்ணும்போது A two by root three, B வந்து டூ ரூட் த்ரீ. அப்ப சரியான விடை டூ ரூட் த்ரீ என்பது சரியான விடை. கணக்குல I M of Z one plus Z two தான் கேட்டிருக்காங்க. அப்ப I M of Z one plus Z two equal to two root three. Option B சரியான விடை. இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.